Hi friends, welcome to Ma's cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சைப்பயிறு கோதுமை போலி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டியானது. நீங்கள் சீக்கிரம் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நூறு கிராம் பச்சை பயிரை ஆறு டு ஏழு மணி நேரம் ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, தேவையான உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா இலகன பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசைய வேண்டாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நெய் தடவி ஊற வைங்க. அது ஊறுறதுக்குள்ளேயும் நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பச்சை பயிர் நல்லா வெந்துருச்சு. அது நல்லா மற்ற வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கா மூடி தேங்காய் துருவலை போட்டு நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதை அப்படியே பச்சை பயிரில் கொட்டிடுங்க. ஒரு கப்பு வெல்லத்தை கடாயில் போட்டுட்டு கா டம்ளர் கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா கரைய விடுங்க. ஏலக்காய் போட்டுக்கோங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதும். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஊற்றுனவுடனே பூர்ணம் கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும். அதை அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிண்டினீங்கன்னா கொஞ்சம் கட்டியாயிடும். அதுக்கப்புறம் ஃபேனில் ஆற வச்சு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இப்போ மாவை நல்லா திரட்டிட்டு நெய் தடவி பூர்ணத்தை சென்டரில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டி கையாலேயே நெய் தடவி இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஏன்னா பலகையால் பண்ணிங்கன்னா பூர்ணம் ஃபுல்லாக வெளில வந்துடும். அதனால் கையால் இந்த மாதிரி தட்டிட்டு தோசைக்கல்லை போட்டு ரெண்டு பக்கம் நெய் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பச்சை பயிர் கோதுமை போலி ரெடி ஆகிடும். எப்போயுமே நம்ம போலி வந்து மைதா மாவில் கடலப்பருப்பு பூர்ணம் வச்சு செய்வோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே பூர்ணத்தை வச்சு நீங்கள் சூயம் கூட பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவை ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அந்த உருண்டைகளை அதில் நல்லா முக்கி எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுயம் ரெசிபி ரெடி ஆகிடும். ஸோ ஒரே பூர்ணத்தை வச்சு நீங்கள் ரெண்டு ரெசிபி பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.